அருமையான இன்னைக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தாங்க. ஏழே ஏக்கர் தான், நேரடி ஓனர் தான். அப்படியே சும்மா குளு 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 குளுன்னு இருக்கு. அப்படியே ஏசியை போட்டு அப்படியே டைல்ஸில் உட்காந்தா அப்படியே சும்மா ஜில்லுன்னு இருக்குங்க. அட்டாச் பாத்ரூமோட அருமையாக இருக்குது. பாத்ரூமை காட்டியா? நேரில் வாங்க, சைட்டு விசிட் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு செலவு பண்ணி பக்காவாக வச்சுருக்காரு இடத்து ஓனர். நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தேன். சூப்பரான ஃபார்ம் ஹவுஸு, அருமையாக இருக்குது. நேரில் வாங்க, மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வந்துருங்க. சைட்டு விசிட் களத்துக்கு வாங்க. கிணத்தை காட்டியா? கோடையில் கூட தண்ணி எங்கே கிடக்கு பார்த்தீங்களா? வத்தாத கிணறுங்க. எவ்வளோதான் விடிய விடிய மோட்ரு ஓடினாலும் தண்ணி கீழே ஊற்று இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே நமக்கு கம்மாய் இருக்குது. பாருங்க, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ தண்ணி தென்னைக்கு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி சுமார் தான் நமக்கு. அதான் என்ட்ரன்ஸு. அந்த கேட் இருக்குல்ல, இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க, அதான் என்ட்ரன்ஸு. உள்ள எட்டு சிசிடிவி கேமரா இருக்குது. நானூற்றம்பது ஒரு ஐநூறு தென்னை மரம் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான். வாங்க, மூணு சர்வீஸ் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று, அவர் ஓனர் வந்தால் தங்குறதுக்கு அந்த ரூம், அது ரூமை காட்டி அது தனி சர்வீஸு. அதுபோக நமக்கு விவசாயத்துக்கு தனி ஃப்ரீ சர்வீஸு, வேலையாள் தங்குறதுக்கு இதுக்கு தனி சர்வீஸ், மூணு இதுக்குமே தனித்தனி சர்வீஸ் வாங்கி வச்சுருக்காரு. அருமையான தோட்டம், ஃபார்ம் ஹவுஸு. இது நாட்டுக்கோழி கூடு, இது நாட்டுக்கோழி கூடு. கோழிலாம் அழகாக நிறையா வச்சுருந்தாங்க, இப்போ கொடுத்துட்டாரு. பாருங்க, முட்டை கிடக்கு, நாட்டுக்கோழி முட்டை. நாட்டுக்கோழி முட்டை சின்ன பிள்ளைகளுக்கு வீட்டில் குழந்தைகள் இருந்தால் நாட்டுக்கோழி முட்டை கொடுங்க, அருமையானது, சத்தானது. வாங்க மாட்டுத்தொழுவை காட்டுறேன். மாட்டுத்தொழுவை பாருங்கள், அருமையாக இருக்குது. மாடு பசு மாடு எதுவும் வளர்க்கணுன்னாலும் சரி, எருவு மாடு வளர்க்கணுனாலும் சரி, அழகாக இருக்குது. மாட்டு வண்டி வந்து அவர் கொடுக்கல, மாட்டு வண்டி அவர் கொடுக்கல, அவர் பிரியப்பட்டு வாங்கினதான், அதனால் மாட்டு வண்டி மட்டும் கொடுக்கல. இதுதான் மாட்டு தொழுவம், நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் தென்னம் தோப்பை பார்ப்போம் வாங்க. காயை பார்த்தீங்களாங்க, இதெல்லாம் ஆறு வருஷம் மரம், நல்லா கொலை தள்ளிருச்சு. ஆறு வருஷம் மரம் நல்லா பக்காவாக நீட்டாக பாருங்க. வாழ்வு அங்கங்கே வாழ்வு போட்டு சொட்டு நீர் தான். நீங்கள் மோட்டரை தட்டி விட்டுட்டு ரூமில் செவனேன்னு ஏசியை போட்டு உறங்க வேண்டியதான். வேலைக்கு ஆள் வச்சுருந்தீங்கன்னா அவர் தட்டி அவர் வேலையை அவர் பார்த்துக்கிடுவார். இந்த இடம் எங்கன்னா, அந்த ஃபார்ம் ஹவுஸ் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா குப்னாபுரம் மாலு. நமக்கு பத் பத்திரப்பதிவு வந்து கடம்பூர் தான். ஏழே ஏக்கர் தான். ஏழு ஏக்கர் சுற்றி ஃபென்சிங், அந்த பக்கம்லாம் காமியா எவ்வளோ பக்காவாக நீட்டாக மெயின்டைன் பண்ணி ஜூம் பண்ணி காட்டு, எல்லாமே அருமையாக வச்சுருக்காரு. சில தோட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பராமரிப்பே இருக்காது, ஆனால் விலை அதிகமாக சொல்லுவாங்க. ஆனால் இவர் பக்காவாக பராமரித்து அருமையாக வச்சுருக்காரு, எந்த குறையும் சொல்ல முடியாது. நேரில் வந்து பாருங்கள், கட்டாயம் இந்த ஃபார்ம் ஹவுஸ் உங்களுக்கு பிடிக்கும். ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தான், அப்படியே கார்லேயே இடத்துக்கு வந்துடலாம், கார்லேயே வந்துடலாம், கார்லேயே போயிடலாம். ஏழே ஏக்கர் தான், நேரடி ஓனர் தான். டாக்குமெண்ட்டை நீங்கள் செக் பண்ணுங்கள், நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஏழு ஏக்கர் இந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஒம்பது லட்சம் ரேட்டு பேசலாம்.